அரசியல் நகர்வுகளுக்கும் உலக அரசியல் நகர்வுகளையும் வந்து பார்த்துட்டு வரும்பொழுது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு இனப்படுகொலைக்கு ஒரு பத்து பாயிண்ட் இருக்குன்னா ஒரு ஆறாவது பாயிண்ட்ல நிக்கிறாங்க.
ம், ம்.
அதற்கான வெறுப்பு அரசியலை உருவாக்கி மக்களை வந்து ஒரு திசைப்படுத்தி, இப்போ நீங்க நல்லா மனசை தொட்டு சொன்னாலே நம்மளை பாக்குறவங்களுக்கும் தெரியும், முன்னாடி எல்லாம் வந்து இந்த மாதிரியா யோசிக்கிறவனை வந்து ஒரு சங்கியாக ஒரு வெறுப்பு உமிழ்றவனா பாக்குறவர்கள் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நண்பர்களே சில பேர் அந்த மாதிரி மாறி இருப்பாங்க.
ம், ம்.
ஏன்னா அதெல்லாம் ஒரு பெரிய மாஸ் கன்வர்ஷன் டெக்னிக்ஸ் அதெல்லாம்.
ம்.
இப்ப இதெல்லாம் வந்து யோசிச்சு பாருங்க, இவ்வளவு மக்கள் வந்து ஜெர்மனியில நடந்த அந்த இனப்படுகொலையா இருக்கட்டும், தமிழர்களுக்கு பக்கத்திலேயே நடந்த இவ்வளவு பெரிய இனப்படுகொலைக்கும் எழுந்து போராடுறதுக்கு காரணமே முக்கியமா நம்மளெல்லாம் வந்து மழுங்கடிச்சு அந்த மூளையை மழுங்கடிக்கிற வேலையை செய்ததெல்லாம் அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ரெண்டாவது பாயிண்ட்லயே வந்துரும்.
ம்.
அதெல்லாம் அப்புறமா தான் வந்து வரும்.
உண்ம, உண்ம. ம்.
இல்லைன்னா மக்கள் கொந்தளிச்சு எழுவாரு. எவ்வளவு சக மனுஷனுக்கு இந்த மாதிரி நடக்கும்பொழுது அது அந்த இதுல நம்ம இந்த ஃபார்மேட்ல வந்து பார்க்கும்பொழுது இவர்கள் அடிப்படையில ஒரு ஆறாவது ஏழாவது பாயிண்ட்ல நிக்கிறாங்க. அது என்னன்னா அந்த வெறுப்பெல்லாம் ஏற்கனவே சேர்த்துட்டாங்க, வெறுப்பெல்லாம் உருவாக்குறத செய்துட்டாங்க. இப்ப நீங்க வந்து காணொலியில வந்து ஒரு இப்ப இந்த டெல்லியில நடந்த வெடிகுண்டான காணொலிகள் எல்லாம் வந்து கீழே போய் பாருங்க, இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க.
ம்.
நடுநிலையா போடுற கமெண்ட்டுக்கே வந்து என்னுடைய பேர் கார்த்திக்குன்னு தெரிஞ்சே அவன் வந்து நீ ஒரு இஸ்லாமியர்ன்றான். அந்த அளவுக்கு அவன் கண்ணு மறைச்சிருக்கு, வெறி.
அந்த அளவுக்கு மறந்துச்சுருக்கு. ஆமா. உண்மதான், உண்மதான்.
அப்போ நடுநிலையா போடுற கமெண்ட்டுக்கே அப்படி சொல்றான்னா அப்போ வந்து அவன் நேர்ல எப்படி இருப்பான்னு பாருங்க. அந்த மாதிரியான ஒரு அந்த கொண்டு வந்துட்டாங்க. அப்ப நான் இதை எப்படி பாக்குறேன்னா, இந்த SIR எல்லாம் கொண்டு வரும்போது இவர்களுக்கு வந்து அடிப்படையா முழு அதிகாரம் வேணும்.
ம்.
முழு அதிகாரத்தை வந்து எப்படி இருந்தாலும் கொண்டு வர்றதுக்கு எந்த வழிமுறையிலையும் வந்து நான் இந்த இறங்குவேன் அப்படின்றதுக்கு தயாரா ஒரு ஆதாரமா தான் இதை நான் பாக்குறேன்.
அதுதான் அதுதான். ம், ம்.
முன்னாடி நம்ம பேசுன இந்த வாக்கு சதவீத ஓட்டு இதெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு அடிப்படை மாற்றம். அது அது வந்து அது அது அதுக்கெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ஆகும்.
ஆமா.
ஆனா அதை செய்தா ஓரளவுக்கு வரும் அப்படின்றது தான். இது வந்து இப்போ நம்ம அதுக்காக வந்து நம்மளும் வந்து ரூல்ஸை மாற்ற முடியாது. இப்போ நீங்க எலெக்ஷன் தேர்தல் அரசியல் தான் இறங்கிட்டீங்கன்னா அதுல உள்ள ஒரு பிரச்சனைகளை தான் உள்ள இறங்கி செய் முடிஞ்ச அளவு செயல்படுத்த முடியும். இப்போ நான் வந்து பாஸ்கெட் பால் விளையாட தெரியுன்றதுக்காக பாக்ஸிங் கிரவுண்ட் உள்ள போய் நான் வந்து பாக்ஸிங் கிரவுண்ட்ல பாஸ்கெட் பால் விளையாட முடியாது.
ம்.
பாக்ஸிங் ரூல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் போகணும்.
உண்ம.
நம்ம அதுல நியாயம் இல்லாத பொழுது அதை எடுத்து உரைக்கிறோம், அவ்வளவுதான்.
ஓகே.
நம்மளுடைய நோக்கம் வேற.
புரியுது.
மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்தா மக்கள் பார்த்துப்பாங்க.
ஓகே. இப்ப இதுல இப்ப இந்த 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 நடைமுறை சிக்கல் இப்ப SIR நடைமுறை சிக்கல் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து door-to-door verification பண்ண சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
அத வந்து door-to-door verification மூணு தடவ பண்றதா சொல்றாங்க சொல்றாங்க. மூணு தடவ நாங்க வருவோம் அதுக்குள்ள சொல்லிட்டு. சோ இப்ப இது மாரி இந்த door-to-door door verification பண்றப்ப, அது வந்து ஒரு அ ஒரு மூணு தடவ வராங்க. நம்ம இல்ல வீட்ல ஏதோ பல காரணங்களுக்காக இல்ல இல்ல இல்லன்னு வச்சுக்கங்களேன். இப்ப நம்ம நம்ம ரீச் அவுட்டும் பண்ணல. அ அத அத போய் என்ன ஏதுன்னு பாக் எதுவும் பார்க்கல. அப்படின்றப்ப வந்து அடிப்படையில ஒரு இந்திய குடிமகனா நான் பொறந்தா எனக்கு வந்து வாக்குரிமை இருக்கணும் இல்லையா? அப்ப வந்து அந்த வாக்குரிமை பறிப்புன்ற மாரி கைண்ட் ஆஃப் சைலன்ட்டா ஏதோ ஒரு சத்தமே இல்லாம வந்து அ நீ வாக்கு போடுறதுக்கு உரிமை கிடையாதுன்ற மாரி மறுக்கிற மாரி இருக்கு. சோ இத வந்து நடைமுறையிலேயே அதுவும் குறுகிய காலத்துல நடக்கிற இந்த எஸ்ஐஆர்ல அது பண் பண்றது அ பண்றதா சொல்றது வந்து அதுவும் பெரிய வியப்பா இருக்கு. சோ நடைமுறையிலேயே இது சாத்தியமில்லாத ஒண்ணத்த வந்து திணிக்கிறது வந்து எப்படி பார்க்குறீங்க நீங்க ஆக்சுவலி?
இவர்கள் திட்டமிட்டு தானே செய்யறாங்க. நான் சொன்ன மாதிரி வந்து ஃபெயில் ஆகுறதுக்கு தான் செய்யறாங்களே.
<laughs>
இப்போ வந்து நீங்க உதாரணத்துக்கு இந்த இந்த சிட்டில இப்ப சென்னையை சுற்றி யார் என்ன சிகரெட் பிராண்ட் பிடிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு டேட்டா இருக்குமா? இருக்கும் தானே யாருக்கிட்டயும்.
ம். ஆமா, ஆமா இருக்கும்.
அத மாதிரி வந்து நீங்க யோசிச்சீங்கன்னா இவர்களுக்கு யாருடைய ஓட்டுரிமையை பறிக்கிறாங்கன்னு நீங்க நல்லா ஒத்து பாத்தீங்கன்னா வந்து கடந்த காலத்து நம்மளுக்கு முக்கியமான விழிப்புணர்வுக்கு எதிராக இருக்க பிரச்சனையே என்னன்னா ஞாபக பிரச்சனை தான், மறதி தான் ரொம்ப பிரச்சனையா இருக்கு.
ம், ம். ஆமாமா. ம். புரியுது.
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க போனீங்கன்னா வந்து ஓட்டு இது இதே பீகார் தேர்தலில் வந்து நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் ஓட்டு வந்து இல்லைன்னு வந்து வந்து சொன்னாங்க. அவங்களோட ஓட்டை வந்து அழிச்சிருக்காங்க, அவங்களுடைய உரிமையை எடுத்திருக்காங்க.
கரெக்ட். ம்.
இதெல்லாம் புதுசு ஒன்றும் கிடையாது. இப்ப பொன் ராதாகிருஷ்ணன் இருக்காரு, நம்மளுடைய பொன் ராதாகிருஷ்ணன், அவரை வந்து அவருடைய தொகுதியில யார் எதிர்ப்பாங்க?
ம், ம்.
அவரோட அவர் அவருடைய செயல்பாடுகளை வைத்து யோசிங்க, சாகர்மாலாவை வைத்து யோசிங்க, ஆஹ் உயிரே போனாலும் கொண்டு வருவேன் இந்த இதெல்லாம் சொல்லும் போது யார் எதிர்பார்ப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா மீனவர்கள் இருப்பாங்க, இஸ்லாமியர்கள் இருப்பாங்க.
ஆமா.
அவர்கள் எத்தனை பேர் வந்து தெருவுக்கு வந்து போன தேர்தலில் போராடினாங்கன்னு யோசிச்சீங்களா? எங்களுடைய ஓட்டுகள் எல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு.
இல்ல.
அது எப்படி வந்து மீனவர்கள் ஓட்டு மட்டுமே காணாம போகும் இல்லையா?
<laughs> Correct, correct.
அப்ப அதை வந்து நீங்க வந்து அப்ப தமிழ்நாட்டுக்கு ஏன் இந்த நேரத்துல இப்படி கொண்டு வராங்கன்னா, நீங்க சொல்றீங்க மூணு தடவை வீட்டுக்கு வர்றாங்கன்னு, யார் வரா? இதுக்காக எலெக்ஷன் கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்கன்னா ஒழுங்கா ஊசி, நான் கேக்குறேன், ஊசி போட்டு எல்லாரையும் திணிக்கணும் இது பண்ணணும் அப்படின்னும் போது மட்டும் வந்து நீங்க வந்து வீடு வீடா வந்து யாரையா விட்டீங்களா?
இல்ல. தமிழ்நாடு அரசாங்க அலுவலர்கள் தான் வருவாங்க. ம்.
மூணு தடவை வந்தேன், மூ முக்கால் தடவை வந்தேன், ஆள் இல்லைன்னு விட்டீங்களா?
கரெக்ட்.
விடல, துரத்தி துரத்தி ஊசி போட்டீங்கல்ல.
ஆமா.
அப்போ உங்களுக்கு ஓட்டுல வந்து ஆள் வேணும்னா நீங்க தான் துரத்தி கேட்கணும். உங்களுக்கு அதை அப் டு டேட் லிஸ்டா இருக்கணும், நீங்க தான் கேட்கணும். நீங்க அப்போ வந்து மூணு தடவை அனுப்புவோம், பாவப்பட்டவங்க பாவங்க அந்த இவங்கெல்லாம் அந்த ஏஜென்ட் எல்லாம். அவன் மூணு தடவை அவன் வேலையை முடிச்சுட்டு போவான்.
ம், ம்.
ஒரு ஹவர் இருக்குமா வீட்டுக்கு போறதுக்கு டிராவல், அதை முடிச்சு அவன் வீட்டுக்கு போவான்.
ஆமா.
அந்த நேரத்துல அவன் வேலைக்கு போயிருப்பான், கடைக்கு வேலைக்கு போயிருப்பான். அவன் மூணு தடவை இருக்க மாட்டான்.
உண்ம.
அப்ப இவன் என்ன பண்ணணும்? நீங்க உங்களுக்கு நிஜமாவே வேணும்னா நீங்க வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி இப்போ ஒரு ஆன்லைன் ஆப் மாதிரி வச்சு அதை நீங்க எல்லாருக்கும் அனுப்புங்க.
ம்.
அவன் வந்து செக் பண்ணிக்கிட்டோம். இவன் இப்ப சரி, நீ இப்ப மூணு பேர் அனு மூணு தடவை அனுப்புற, உன் ஓட்டு அதுல இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் திருப்பி அந்த ஓனஸ் வந்து நம்ம மேலே தான் வருது. நான் போய் பழைய பூத்தோட ஏஜென்ட், நான் எங்க இருந்தேன், என்னோட இது என்ன, அதெல்லாம் நான் கொண்டு வர வேண்டியிருக்கு.
கரெக்ட். ம். ஆமா.
உங்க பேசிக்கா உங்க வீட்டு உள்ள யார் இருக்கான்னு உங்களுக்கே தெரியல, நீங்க ஒத்துக்கிறீங்க.
இல்ல, இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. ஆக்சுவலி நானே பல இடங்கள்ல பார்த்திருக்கேன். என்னன்னா கவர்ன்மென்ட் ஒரு கார்ட குடுக்கும். ஒரு அத்தாரிட்டிய குடுக்கும்.
ம்.
லைக் இது பர்த் சர்டிபிகேட் ஏதோ சம்திங் குடுப்பாங்க. ஆனா அதே வந்து அத்த அ அட்டஸ்டேஷன் வாங்க. இது இது உண்மைதான் அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து <tsk> சில நடைமுறை சிக்கல் நெறைய இருக்கு. நீங்க சொன்ன மாரி இப்ப அ ஆளு வீட்ல இல்ல. அவங்க திருப்பி அப்ரோச் பண்றப்ப நான் பழைய நான் ஓட்டு நான் ஏற்கனவே ஓட்டு போட்டுருக்கிறேன்னு சொல்லிட்டு கொண்டு வான்னு சொல்றாங்க. சோ அதெல்லாம் வந்து நடைமுறையில பாசிபிலிட்டீஸே கிடையாது.
ஆமா.
சோ நடைமுறை பாசிபிலிட்டியே இல்லாத விஷயங்கள கொண்டு வந்து கொண்டு வந்து இது பண்றது. அதேபோல அ பாரிசாலன் வீடுகளோட இப்ப சில விஷயங்கள் நல்லா குறிப்பா சொல்லியிருப்பாரு அவரு. அ என்னன்னா வந்து இமிகிரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா? இங்க இருந்து இப்ப பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுல வந்திருக்கவங்க, தமிழ்நாட்டுல இருந்து வேலைக்கு வெளி வெளியிடங்களுக்கு போனவங்க.
ம்.
இப்ப நீங்க போன இடத்துல தான் நீங்க வந்து ஓட்டு போட முடியும் அப்படின்னா, உங்க ஒரு அடிப்படை ஒரு எப்படி ஒரு மரத்த புடுங்கி இன்னொரு இடத்துல வைக்கிறோமோ, அப்ப அடி பண்ணவே முடியாது அந்த மாரி இல்லையா?
ஆமா, ஆமா.
ரூட் ரூட் அங்க தான் இருக்கும் இல்லையா? அங்க தான் உங்க உங்களுடைய அ சொந்தக்காரங்க இருப்பாங்க. எல்லாருமே இருப்பாங்க.
ஆமாமாமா.
எனக்கு அங்க ஓட்டே கிடையாதுன்னா, அப்ப அது என்ன மாரி ஒரு மனநிலைய கொண்டு போகும்? அது <tsk> ரொம்ப அது ஏத்துக்கிற மாரி இல்லல்ல.
ச இது நான் ஏற்கனவே சொன்ன மாரி புரிதல பொறுத்தா இருக்கு.
அந்த அந்த அந்த
அ அரசாங்கங்கள் மாற்றத்தை வந்து கொண்டு வரணும்னு இருந்தாங்கன்னா, இது சிஸ்டமேட்டிக்கா இப்போ வந்து இராணுவமயமாக்கப்பட்ட அ ஈழத்தோட இத நீங்க வந்து பாருங்க.
ம், ம்.
சிங்களவர்களுக்கு வந்து அதிகமாக அ ஊக்கத்தொகையும், மற்ற சலுகைகளையும் கொடுத்து, வீடை இலவசமா கொடுத்து தமிழர் பகுதியில வந்து நகர்த்துறாங்க. திட்டமிட்டு நகர்த்துறாங்க.
ம்.
அதே திட்டமிட்ட ப நகர்த்தல் தான் வந்து இது. இது வந்து ஏன் பீகார்காரன் ஏன் தமிழ்நாட்டுல வேலை செய்யணும்னு ஒத்த கால்ல நிக்கிறானா? ஏன் பாம்பேல காசு குடுத்தா போக மாட்டானா?
சோ புஷ் பண்றாங்க. ஆ.
ஏன் தமிழ்நாட்டுக்கு வர்றான்?
ம், ம்.
ஏங்க ஐஏஎஸ் ஆபீசர் தமிழ்நாட்டுல முழுக்க ஒரிசாக்காரனாவே இருக்கான்?
ம்.
ஏங்க ஒரிசா வந்து ஒரிசாவோட இது வந்து ரொம்ப பெரிய பாஸ்போர்ட் ஆபீஸ் மாதிரி ஒரிசாக்கு எதுக்கு ஒரிசா ஊழியர்கள் அங்க எதுக்கு வச்சிருக்கான் தமிழ்நாட்டுல?
ம்.
ஒரிசால வந்து அ இந்த மாதிரி எல்லாரையும் பீகார்காரங்களாம் கொல்றாங்கன்னு சொல்லி போன முறை ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அங்க பிரச்சனையாகி இந்த வீடியோ எல்லாம் பரப்ப விட்டாங்க இல்லையா?
ம், ம்.
எல்லாமே ஒரு ஒரு இவங்க இவங்க வந்து அந்த அந்த வேலையை செய்துட்டு தான் வருவாங்க.
ஆமாமா.
சுத்தி சுத்தி கடைசியா கொண்டு வந்து இங்க வைப்பாங்க. இப்போ அ பாரி சொல்றதுல வந்து சில மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் இப்போ வெளிநாடுகள் இப்போ குடிபெயர்ந்து நம்ம எல்லாம் இருக்கோம்.
ஆமா. ம்.
ஆனா நமக்கு இங்க ஓட்டுரிமை வருது. ஆனா எப்ப ஓட்டுரிமை வருதுன்னா, நான் இந்த நீரோட்டத்துல கலந்து நான் இந்த நாட்டுக்கு எதிராக ஓட்டு போட மாட்டேன்.
ம், ம். கரெக்ட்டா.
ஆனா உண்மையிலேயே வர்றவன் முழுக்க வர்றவன் அவன் ஊர்ல தெருவே இல்லையே. நீங்க தெரு தானே அவன் எவன் ஐடென்டிஃபை பண்ணுவீங்க.
ம்.
அவனுக்கு பாதி பேருக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் ஹாஸ்பிட்டல் இருந்தா தானே டேட் ஆஃப் பர்த் இருக்கும்.
கரெக்ட்டா. கரெக்ட்டா, கரெக்ட்டா. ம்.
அவனுக்கு அத்தனை பேருக்குமே நியூ இயர் அன்னைக்கு தான் பர்த்டே. எல்லாமே ஒன் ஒன்னு தான். ஜனவரி ஒண்ணு எல்லாருக்கும் பிறந்தவன் ஜனவரி ஒண்ணு ஏதோ ஒரு வருஷம்.
ம், ம். ம்.
அவன் ரோடே இல்லை, அவனை என்ன போய் எங்க போய் பிடிக்கிறது? நம்ம காவல்துறைக்கு, தமிழ்நாட்டு காவல்துறைக்கு தெரியும் இவங்களை போய் பிடிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு சொல்லிட்டு. இவனுக்கு வர்றவனுக்கெல்லாம் நம்ம எல்லாருமே வந்து எங்க வீட்டுக்கு வாங்க, அந்த சொல்றாரு, எங்க வீட்டுல ரெண்டு பொண்ணு இருக்கு பழகுங்கிற மாதிரி எல்லாத்தையும் கொடுத்து ரேஷன் கார்டையும் கொடுத்து, இந்த ரேஷன் கார்டு கொடுக்குற அதுல ஒரு சின்ன டாட் வை,
ம்ஹ்ம். ம்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தவர், பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தவர், ரெண்டு டாட் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்தவர், தெரியட்டுமே, அதனால ஒண்ணும் ஆயிட போறது இல்லைல்ல.
ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்.
நாங்க தரோம், உழைக்க வந்திருக்க நாங்க தரோம், ஆனா நீ வந்தவன்றதை ஒத்துக்கோ.
கரெக்ட், கரெக்ட். ம், ம்.
அப்போ உனக்கு எலெக்ஷன்லயும் வரும்போது நீ வந்து பாஜக ஓட்டு போறதுனாலதான் உன்னை அமைச்சிருக்கிறான்
கரெக்ட். <laughs> ம்.
இல்லையா? எங்கேயாவது பாஜக ஆஹ் இப்ப தமிழ்நாட்டுக்காரனை எங்கேயாவது கொண்டு போய் ப- பீகார்ல வந்து வைப்பானா சொல்லுங்க? நம்ம அங்க போய் வந்து விழிப்புணர்வு கொடுக்குறோன்றோம்.